ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா, அதாவது ரெகுலராகவே நான் தான் போய் பாப்பாங்களை வந்து மார்னிங் வந்து ஸ்கூலில் போய் விட்டு வரணும். ஈவினிங் வந்து அவங்க அப்பா கூப்பிட்டுக்குருவாங்க. அது மாதிரி இன்றைக்கி போய் பாப்பா அவங்க ரெண்டு பேத்தையும் ஸ்கூலில் விட போயிருந்தேன் நான். பாப்பா பெரிய பொண்ணு வந்து ஃபிஃப்த் படிக்கிறாங்க, ரெண்டாவது பொண்ணு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஏற்கனவே நான் வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பேன், என்னோட ரெண்டு பொண்ணுங்களுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க அப்படின்ட்டு வீடியோலுமே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் பாப்பா அவங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரி. என்ன அப்படின்னா, அதாவது ஃபிஃப்த்துக்கு வந்து கிளாஸ் ரூமும் தனியாக இருக்கும். இந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா பாப்பா, அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே ஹாலாக இருக்கும். அதில் தான் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இந்த மாதிரி இருக்கும். அதில் தான் தட்டி போட்டு பிரித்து கிளாஸ் ரூம் மாதிரி வச்சுருப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு இது புரியும், தெரியும். ஏன்னா முக்கால்வாசி கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி பாப்பா வந்து நான் செகண்ட் ஸ்டாண்டர்டில் போய் விட்டுட்டு, ஏன்னா இங்கே வந்து உள்ள வரையுமே போகல, நம்ம ஸ்கூலில் வந்து உள்ள வரையும் கிளாஸ் ரூம் வரையுமே போய் பிள்ளைகளை விட்டுட்டு வரலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் தான் என்ன பண்ணணும், கேட்டோட விட்டுட்டு வந்துடணும். இங்கே வந்து உள்ள வரையும் விட்டு வரலாம். அதனால நான் கிளாஸ் ரூம் வரையும் எப்போயுமே ரெகுலராக அப்படி தான் போய் பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் கொடுத்துட்டு விட்டுட்டு வருவேன்னா, அந்த மாதிரி விட்டுட்டு வர்றப்ப இன்றைக்கி வந்து பக்கத்தில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பாப்பா வந்து டீச்சர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த டீச்சர் சொல்கிறாங்க, இப்படியா கேட்க சொல்லியிருக்கேன் நான், எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லவும், அதாவது இங்கிலீஷில் கேளு அப்படிங்கிறாங்க. அந்த பாப்பா கொஞ்சம் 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 தப்பு விட்டாங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்க, இப்படி கேட்கக்கூடாது அப்படின்ட்டு, ma'am I going to drinking water கேளு அப்படின்னு சொல்லவும் அந்த பாப்பாவும் அவங்க மழலை மொழியில் கேட்டுட்டு போய் தண்ணி குடித்தாங்க. இதில் என்ன வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, எந்த மொழியில் கேட்டாலும் தண்ணி தாக எடுத்தால் தொண்டைக்குள்ளே தான் இறங்க போகுது தண்ணி குடித்தோம்னா. இதை எந்த மொழியில் கேட்டால் என்ன? இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அதாவது எல்லா பேரண்ட்ஸுமே என் குழந்த இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கணும், என் குழந்தையும் டை கட்டி போகணும், ஷூ கட்டி ஷூ போட்டு போகணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு போய் அங்கே சேர்க்குறோம். தனியார் பள்ளி தான் பெஸ்ட்டு அப்படின்னு. அதோட பின்விளைவு என்ன ஆகி போச்சுங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் குழந்தைகளோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் ஆங்கில மொழியை திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க குழந்தைகளுக்கு. இது கொஞ்சம் வேதனைப்பட வேண்டிய விஷயந்தான். ஆனால் பார்க்குறவங்க வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து சுயநலம் எல்லாருக்கும் சுயநலம் கூடி போச்சு. நாங்கள் நல்லாயிருக்கோம், நாங்கள் மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மனநிலைமையில தான் எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்கோம். எதையுமே நம்ம பின்னாடி யோசிக்கிறது இல்லை, அந்தந்த டயத்துக்கு மட்டும் யோசனை பண்ணிட்டு விட்டுறோம். அதனால் இங்கே வந்து இப்போ தமிழ் மீடியத்துலேயும் ஆங்கில மொழியை திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க குழந்தைகளுக்கு. கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா எந்த ஸ்கூலில் படித்தாலும் தமிழ் மொழி நம்ம மறக்கூடாதுல்ல. ஏன்னா நம்மளுக்கு வந்து அது தாய்மொழி தானே. நிறைய பேர் அந்த தவறை பண்ணுறாங்க. ஆங்கிலத்தில் பேசணும், ஹிந்தியில் பேசணும். அப்போ தமிழ் யார் பேசுகிறது? தமிழ்நாட்டுக்காரனே தமிழை புறக்கணிச்சோம் அப்படின்னா இதை விட பெரிய அசிங்கம் ஒன்றுமே இல்லை. ஆங்கில மொழி அவங்க இங்கிலீஷ்காரன் பேசிக்கிறட்டும், ஹிந்தி மொழி வடநாட்டுக்காரன் பேசிக்கிறட்டும், நம்ம மொழி தாய்மொழி நம்மளுக்கு தமிழ் தானே. இதில் என்ன அவமானம்னு எனக்கு ஒன்றும் புரியலை. தமிழில் பேசுகிறது என்ன பெரிய அசிங்கமாக போகுது? குழந்தைகளுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். ஆங்கில மொழி தெரியட்டும், ஹிந்தி மொழி தெரிஞ்சு வச்சுக்கிறட்டும், மேக்ஸில் எல்லாமே எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறட்டும். ஆனால் அது எங்கே போய் பயன்படுத்தணுமோ அங்கே தான் பயன்படுத்தணும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, கூகுள் நிறுவனத்தோட சிஇஓ அவர்லாம் பிறந்ததே மதுரை தான், படித்ததான் சென்னையில். ஆனால் அவர் எங்கே போய் காமிச்சார்? அமெரிக்காவில் காமிச்சார் அவர் அவரோட திறமையை.
அந்த மாதிரி நீங்கள் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி விட்டா பரவாயில்ல. கடைசியில் இப்போ இந்த மாதிரி படிக்கிறவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அதாவது பேங்க் மேனேஜராக ஏதோ ஒரு வேலை கிடைக்கும், சரிங்களா? அங்கே உட்காந்துக்கிட்டு கிராமத்துலேருந்து வருவாங்க பாருங்க, அவங்ககிட்ட காமிக்க வேண்டியது அவங்க இங்கிலீஷ் கற்றுக்கிட்டதை. இது வெற்றி அவங்களுக்கு, இது அழகா? தமிழ்நாட்டுக்காரன்ட்ட தமிழில் பேசுகிறதா அழகு அவங்களுக்கு. அப்படியே நம்ம தமிழ் நம்ம இங்கிலீஷில் பேசிட்டோம், எதுக்கு இருக்கவங்க முழிக்கிறாங்க, நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தெரியல, இது பெருமையா? நீங்கள் போய் உங்கள் திறமையை போய் அங்கே காமிக்கணும். உண்மையிலே நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா அங்கே போய் காமிக்கணும். அதுவும் பணம் கட்டி சேர்க்குறாங்க அவருங்க பேரண்ட்ஸு. அந்த அவங்களாம் எப்படி தெரியுமா, என் குழந்தைக்கு ஆப்பிளுக்கு வந்து ஸ்பெல்லிங் தெரிஞ்சால் போதும், ஏபிபி எல்ஏ ஆப்பிள், அது தெரிஞ்சால் போதும் என் குழந்தைக்கு, அது எங்கேருந்து கிடைக்குதுன்னா தெரிய வேணாம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது என்னோடய பாப்பா கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பொண்ணுகிட்ட வந்து ரெண்டு பேர்ட்டையும் ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் கேட்டேன். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு அரிசி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அந்த இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பாப்பா சொல்கிறாங்க கடையிலேருந்து கிடைக்கிது அப்படின்னாங்க. என் பாப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, உழவர் தர்றாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நல்லா யோசனை பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லுவோம், மண்ணிலேருந்து கிடைக்கிது அப்படின்னாங்க. ஏன்னா இது ஸ்கூல்லையுமே கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே சொல்லிக் கொடுப்பாங்க நம்மளுக்கு, விவசாயத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம இந்த பைக்லலாம் போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த இதெல்லாம் இருக்கும், வயக்காடு இதெல்லாம் இருக்கும். அதில் தான் பாப்பா உங்களுக்கு வந்து காமிப்பேன், இதுதான் பாப்பா நம்மளுக்கு நெல்லாக கிடைக்கும், நெல்லில் இருந்தால் நம்மளுக்கு அரிசியாக கிடைக்கும், நம்மளுக்கு அதைத்தான் நம்ம சாப்பாடாக சாப்பிட்றோம். அப்போ நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னு குழந்தைகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சிருக்கணும். ஆனால் எல்லா பேரண்ட்ஸும் என் பிள்ளைக்கு ஆப்பிளுக்கு ஸ்பெல்லிங் தெரிஞ்சால் போதும், அது எங்கேருந்து கிடைச்சா எங்களுக்கு என்ன அப்படின்ற மனநிலைமையில தான் ஒரு சிலர் ஒரு சிலர் வீம்புக்குன்னே ஆடம்பரத்துக்காக குழந்தைகளை வந்து எல்கேஜி யூகேஜிக்கே கடனை வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை. ஏன்னா அந்த நிலைமையில நான் இருக்க போய் தான் பாப்பா அவங்கள வந்து வேணாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மாற்றியாச்சு. ஏன்னா பாப்பா பெரிய பொண்ணை வந்து எல்கேஜி யூகேஜி சேர்த்து விட்ருக்கேன். யூகேஜி யூகேஜியில் பாதியில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா கொரோனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொரோனா ஸ்டார்ட் ஆகவும் கடன் வாங்கி கட்டுற சூழ்நிலை. ஏன்னா யாருக்கும் வேலை இல்லை, எல்லா நிலைமையும் அப்படித்தான் இருந்துச்சு, மோசமான நிலைமையில. அப்போ தான் நானும் சரி என்னோட கணவரும் சரி சேர்ந்து முடிவெடுத்தோம், இப்போவே நம்ம கடன் வாங்கி பிள்ளைக்கு படிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அப்போ மேற்படிப்புக்கெல்லாம் என்ன செய்யறது அப்படின்ட்டு கொஞ்சம் உஷாராயிட்டோம். அதுதான் உண்மை. அவங்களுக்கு வந்து அறியாத வயசில் வந்து கடனை வாங்கி கல்வியை திணிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்க படிக்கணும்னு ஆசைப்படுறப்ப நம்ம கடன் வாங்கி அவங்கள ஜெயிக்க வைக்கிறதா உண்மையான பேரண்ட்ஸுக்கும் வெற்றி, அதை படிக்கிற குழந்தைகளுக்கும் வெற்றி, சரிங்களா? இப்போ அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர்லாம் இங்கே சொல்கிறதெல்லாம் கேட்டால் சிரிப்பாக தான் வருது. அந்த குழந்தைகளுக்கு என்னன்னே தெரியாதப்பெல்லாம் போய் போய் கடனை வாங்கி கட்டி சேர்த்து விட்டுட்டு அது கடனை கட்ட முடியாமல் ஒரு பக்கம் அம்மா வேலைக்கு ஓடு ஓடுவாங்க, ஒரு பக்கம் அப்பா வேலைக்கு ஓடுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்லது சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால தான் ஒரு சில குழந்தைகளோட வாழ்க்கை கெட்டு போகிறது. ஏன்னா ஒரு தாய் கூட இருந்து வளர்க்குற எந்த குழந்தையும் கெட்டு போகாது. நல்லது சொல்லிக் கொடுக்குற எந்த குழந்தையும் கெட்டே போகாது. அதோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், சுற்றி இருக்கவங்க லைஃபையும் நல்லா வச்சுக்கிறோம். அதுதான் உண்மை. தாய் கூட வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு கடன் வாங்கி படிக்க வைக்கிறது, அந்த கடன் அடைக்க வேலைக்கு ஓட வேண்டியது, அந்த குழந்தை எக்கேடு கெட்டு போய் அதுவும் சீரழிஞ்சு கூட இருக்கவங்களையும் சீரழிக்கிறது. இது உண்மை. நிறையா பேர்த்துக்கு கேட்குறப்ப கோவம் வரும். இது வந்து உண்மை. எனக்கு மனசார தோணுது. என்னால் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால தான் நான் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறேன். புரியுறவங்களுக்கு புரியட்டும், புரியாதவங்களுக்கு இருக்கட்டும். கடைசியாக ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, கல்விங்கிறது அத்தியாவசிய தேவை. இதை வந்து நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஆடம்பரமாக ஆக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க லைஃப்பையும் சேர்த்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அதுக்கப்புறம் அவங்கவுங்க விருப்பம். நமக்கு என்ன என்ன கடைசியில் சரஸ்வதி தேவியே வந்து இறங்கி வந்து என்னை ஏன்டா விலை கொடுத்து வாங்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் கூட யாருக்கும் புத்தியில் உரைக்காது. நாங்கள் அப்படித்தான், நாங்கள் அடுத்தவங்க கூட தான் போட்டி போடுவோம். ஏன்னா அடுத்த விட்ட பிள்ளை ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்குது, என் பிள்ளையும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கணும். ஈகோ. சரி, ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க, சரியாக இருந்தால் ஏற்றுக்கங்க. அது வந்து உங்களோட விருப்பம். சொல்கிறது தான் என்னோடது. எனக்கு வந்து இப்போ மனசில் ரிலீஃபாக இருக்குது. ஆனால் நம்ம மனசில் பட்டதை பேசிட்டோம்டா அப்படின்ட்டு பார்க்குறவங்களுக்கு எப்படினாலும் எடுத்துக்கோங்க. அதை பற்றி எனக்கு ஒரு கவலையுமே இல்லை. பாய்.